அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே வரோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இன்றைக்கி TNPSC சம்மந்தமாக வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, ஒன்று JDO counselling சம்மந்தமாக வெளியான அறிவிப்பு, நம்ம அதை வீடியோ அப்லோடு பண்ணிட்டோம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய TNPSCயுடைய board of member mister Raju sir வந்து இன்றைக்கி ஒரு ட்விட்டரில் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது, MCCன்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ELECTION COMMISSION வந்து எலெக்ஷனை வந்து அனௌன்ஸ் பண்ண பிறகு எந்த விதமான புதிய வேலை வாய்ப்புகளும் புதிய இன்டர்வியூக்களும் புதிய CV இதெல்லாம் வந்து கண்டக்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு சில சில ரூல்ஸ் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி TNPSCயில் வந்து எக்ஸாம் வந்து இந்த MP election வந்து இப்போ ரீசெண்டாக இப்போ வரப்போகுது. அந்த MP election call for ஆயிடுச்சு அப்படின்னா இந்த TNPSCயுடைய ப்ராக்ரஸில் நடக்குமா நடக்காதா, ஸ்டாப் பண்ணிடுவாங்களா இல்லை ஹோல்ட் பண்ணிடுவாங்களா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் எக்ஸாம் வச்சுருக்காங்க. இந்த குரூப் 4 ஆகட்டும், இப்போ வந்த நம்மளுடைய முனிசிபல் AE exam ஆகட்டும், எல்லாமே ஜூனில் தான் இருக்குது. அப்போ இந்த பிட்வீன் கேப்பில் இந்த மார்ச் ஏப்ரலில் வந்து எலெக்ஷன் கால்ஃபர் பண்ணாங்கன்னா அந்த ஃபுல் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எந்த விதமான புதிய கால்ஃபரும் வராது. அதனால் TNPSC வந்து TNPSCயும் இதுக்கு வந்து இதாகுமா அப்படிங்கும்போது அதுக்கு அவர் என்ன சொல்லிக்கிறார் அப்படின்னா, நம்மளுடைய ரெகுலர் ரெக்ரூட்மெண்ட்டும் அப்பாயின்மெண்ட்டும் ப்ரொமோஷனில் போகக்கூடியதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய UPSC TNPSCக்கெலாம் பாதிக்காது. அது யாரை பாதிக்கும் அப்படின்னா, UPSC TNPSC இவங்களுடைய வேலைவாய்ப்பு அறிவிக்கை வெளியாகிறது, இவங்க சிவிக்கு கால்பர் பண்ணுறது, இவங்க இன்டர்வியூ வைக்கிறது, அதுக்கு எலெக்ஷன்னால் எந்த பாதிப்பும் வராது. இந்த TNPSC UPSC இவங்க மாதிரி இல்லாமல் கவர்மெண்ட் எய்டடில் உள்ள இப்போ நம்மளுடைய இப்போ வெளியான முனிசிபல் அதில் உள்ள AE போஸ்ட்டுக்கு விட்டுருக்காங்க இல்லையா, அது மாதிரி இந்த மாதிரி கவர்மெண்ட்டில் TNPSC இல்லாமல் UPSC இல்லாமல் சர்வீஸ் கமிஷன் இல்லாமல் டிபார்ட்மெண்ட்டு ஓரியன்டாக வைக்கக்கூடிய எக்ஸாம்களுக்கு, சப்போஸ் இப்போ எக்ஸாம்பிள் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் உள்ள AE exam, இந்த மாதிரி இப்போ வாட்டர் போர்டு, நம்மளுடைய இந்த PWD department, போக்குவரத்து துறை, EB, இந்த மாதிரி கழகங்கள் வாரியங்கள் மூலமாக ஏதாவது எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்கன்னா அதுக்கு தான் வந்து நம்மளுடைய அவங்க தான் ஒவ்வொரு ப்ராக்ரஸுக்கும் அவங்க ப்ராப்பராக வந்து அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் இது இப்போ நம்ம கவர்மெண்ட்டில் அப்போ இது வாங்கணும்னு சொல்கிறாங்க, பர்மிஷன் வாங்கணும்னு. TNPSC வந்து ஒரு எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கோ, ஒரு எக்ஸாமுடைய ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ண எக்ஸாமுடைய அந்த ப்ராக்ரஸை கன்டினியூ பண்ணுறதுக்கோ இது அவங்க போய் கமிஷன்கிட்ட போய் அப்ரூவ் வாங்கணும், கமிஷன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. TNPSC UPSC இல்லாமல் தேர்வு வைக்கக்கூடிய இந்த மாதிரி போர்ட்ஸு அந்த மாதிரி அவங்க தான் வந்து வாரியங்கள், கார்ப்பரேஷன் போர்டு இந்த மாதிரி உள்ள டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க அவங்களுடைய வேலைவாய்ப்பை ஃபில்லப் பண்ணுறதுக்காக தனியாக வைக்கக்கூடிய எக்ஸாமுக்கு தான் அவங்க வந்து கால்ஃபர் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் அவங்க ஒவ்வொரு ப்ராக்ரஸுக்கும் போய் அவங்க போய் கமிஷன்கிட்ட போய் பர்மிஷன் வாங்கணும்னு சொல்கிறாங்க. நான் ஸ்டாச்சுரி பாடிஸ். ஸோ அவங்க தான் அப்போ வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் த்ரோ எது மூலமாக recruitment through non statutory bodies will require prior clearance of the election commission. அவங்க தான் போய் வாங்கணும். நம்ம TNPSC வாங்கணும்னு அவசியம் இல்லை. TNPSCயோ யூபிஎஸ்சியோ எஸ்எஸ்சியோ அவங்க போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. பட் இவங்க தவிர்த்து மற்றவங்க அதர் ஸ்டாச்சுரி அத்தாரிட்டி இவங்க தான் போய் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மேஜர் வேலைவாய்ப்பை ஃபில்லப் பண்ணக்கூடிய அவங்க வந்து அவங்க ஏற்கனவே ஒரு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணியிருப்பாங்க, எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க, டேட்டு வந்து அந்த எக்ஸாம் டேட்டு அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. சப்போஸ் இப்போ எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இதுக்காக அவங்க டிபார்ட்மெண்ட் அவசியம் இல்லை, யார் இந்த TNPSCயோ மற்றவங்களோ. அதனால் TNPSCயுடைய செயல்பாடுகளை, TNPSCயுடைய தேர்வுக்கான ப்ராசஸை இந்த எலெக்ஷன் இதனால் எந்த விதமான அது பாதிக்காது, பாதிக்கவும் செய்யாதுங்கிறது தான் இதில் வந்து அறிக்கையாக விட்டுருக்காங்க. ஸோ இந்த அறிக்கையை வந்து அவர் டைப் பண்ணிவிட்டு மேலும் என்ன பண்ணியிருக்காருன்னா ட்வீட் போட்டுட்டு கீழே வந்து வந்து இந்த லெட்டரை வந்து அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. இந்த லெட்டர்லேயும் அதுதான் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இந்த ELECTION COMMISSION வந்து ஸ்டார்டட், அவங்க ELECTION COMMISSION வந்து அவங்களுடைய இதை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், application of model code of conduct வந்து அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ணுற டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, அப்புறம் வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து என்னென்ன கோட் ஆஃப் கண்டக்ட் வந்து இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. அவ்வளோதான். ஸோ இந்த நம்மளுடைய ELECTION COMMISSION வந்து அவங்க டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதனால TNPSCயோட செயல் போஸ்டிங் போகிற எந்த விதமான பாதிக்காது. TNPSCயை தாண்டி யூபிஎஸ்சியை தாண்டி எஸ்எஸ்சியை தாண்டி ஒரு ஸ்டேட் லெவலில் உள்ள ஸ்டேட் கவர்மெண்ட்டினுடைய அதர் செக்யூரிட்டி சொல்லக்கூடிய மற்ற டிபார்ட்மெண்ட் வைக்கக்கூடிய போஸ்டிங்கை வந்து அவங்க தான் ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ப்ராப்பராக கமிஷன்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும்.
ஒரு சிவி கூப்பிடணுமா, அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கணும். சிவி முடிஞ்சு இன்டர்வியூ இருக்கிறாங்களா, அதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கணும். இன்டர்வியூ முடிச்சு அந்த லிஸ்ட்டு வராங்களா, அதுக்கு அப்பாயின்மெண்ட், அவங்க தான் அப்பாயின்மெண்ட் வாங்கணுமே தவிர TNPSC வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதனால் எலெக்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால் TNPSC exam வராது, அறிவிக்கை வராது, எக்ஸாம் இருக்காது, சிவி கால் பண்ண மாட்டாங்க, இன்டர்வியூ நடக்காது அப்படின்னு யாரும் சொல்ல தேவையில்லை. TNPSC அவங்களுடைய ஒர்க்கரை ப்ராப்பராக பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் இதில் உள்ள டீட்டெயில் நோட்ஸ். ஸோ நீங்கள் அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. Thank you.